ஹே காய்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சாமந்தி பூ சீசனுங்க. இந்த டைமில் வந்து நம்ம சாமந்தி செடியெலாம் வச்சோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக நிறைய வந்து பூக்கள் மொட்டுக்கள்லாம் எடுத்து சூப்பராக நமக்கு வருங்க. நான் வந்து பல்லாவர சந்தை போயிருந்தேங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு நாலு அஞ்சு செடி வந்து சாமந்தி வாங்கிட்டு வந்தேன். எனக்கு வந்து ஒரு அஞ்சு செடி வந்து பக்கம் பார்த்திங்கன்னா மூணு கலர் வந்து எனக்கு வந்து நிறைய செடியை கொடுத்தாங்க. அது கட்டு கட்டாக இருந்ததுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கட்டு வந்து எனக்கு வந்து ஐம்பது ரூபான்ற ருப்பியில் ருப்பீஸில் வந்து கொடுத்தாங்க. அது எல்லாமே வந்து மல்டி கலர்ஸாக இருக்கும்னு சொன்னாங்க. பட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கலர் தான் இருந்தது. அதில் ஒரு செடி வந்து இறந்துடுச்சு. இந்த பாட்டிமா கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து மனசார கொடுத்தாங்க. நம்ம அந்த பாட்டின்னு இல்லைங்க, நம்மளே வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா செடிகளை பொறுத்த வரைக்கும் மனசார கொடுங்க, அந்த செடி ரொம்ப நல்லாவே வளரும் அவங்கக்கிட்ட. இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த செடியோட க்ரோத்து, நான் என்னென்ன ஊட்டச்சத்து கொடுத்தேன், ப்ளஸ் வந்து அந்த செடி வந்து நான் வாங்கிட்டு வந்து வச்சதுலேருந்து கடைசியாக மொட்டுக்கள் வந்து பூக்கள் எடுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய டிப்ஸ் சொல்லியிருப்பேன். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதோடைய க்ரோத் ப்ளஸ் வந்து கடைசியாக வந்து நிறைய பூக்கள் பூத்து உங்களுக்கு வந்து கண்ணு குளிர்ச்சியாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் வந்து நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு நல்லா மோட்டிவேஷனாக இருக்குங்க. இன்னொரு திங் என்னென்னா, நம்ம சாமந்தி செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம பதியமும் போடலாங்க. ஸோ நான் அதுக்கு தான் வந்து பதியம் போடுறதுக்கு தான் இதை வந்து நான் கிள்ளி வச்சிட்ருக்கேங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து செடி பாட் ரெடி பண்ணி நார்மலாக வந்து ரோஸ் பிளான்ட்ஸ் கொடுக்குற மாதிரி மண்கலவையை நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. மண்கலவை வந்து உங்களுக்கு வேணும்னா அதுவும் என்னுடைய சேனலில் இருக்க, வேணுன்றவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நான் வந்து கொஞ்சம் வந்து மண்கலவை ரெடி பண்ணிவிட்டு செடியை நட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வேர் பிடிச்சதுக்கப்புறமா அதை எடுத்து பதியம் போடலான்ட்டு நான் அந்த கிளைகளை உடச்சிருக்கேங்க. பதியம் போட்டு அந்த செடி வந்து எந்த அளவுக்கு வந்திருக்கு, அதில் எவ்வளோ மொட்டுக்கள் எடுத்திருக்குன்றதுக்கான வீடியோ வந்து நான் செப்பரேட்டாக போடுவேன். ஏன்னா அதை ப்ராப்பராக போடணுன்றதுக்காக நான் அதை செப்பரேட்டாக நான் அட்டாச் பண்ணுறேங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த சாமந்தி செடி வச்சு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒன் மந்த் இருக்குங்க. One month one and half மந்த்லேயே பார்த்திங்கன்னா நல்லா மொட்டுக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நாங்களும் வந்து என்ன மொட்டுக்கள் எடுக்கலை, செடிகள் மட்டும் நல்லா பஞ்சாக வருது, வருமோ வராதான்ட்டு ஒரு டவுட்லேயே இருந்தோம். பட் வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்லேருந்து டூ மந்த்துக்குள்ளே பார்த்திங்கன்னா அவ்வளோ மொட்டுக்கள்ங்க, குட்டி குட்டியாக தான் மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிது. சரி கொஞ்சம் தான் வரும் அப்படின்னு நினச்சி நாங்கள் கேர்லெஸ்ஸாக இருந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு செடி வச்சுருக்கேங்க. மூணு செடியிலையுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ மொட்டுக்கள் எடுத்திருக்கு. தெரிஞ்சு தான் நான் வந்து இன்னொரு க்ரோ பேக்கில் மாற்றிருப்பேங்க. அப்போதைக்கு தற்சமயத்துக்கு நான் மண்கலவை ரெடி பண்ணி என்கிட்ட பாட்டு இல்லாதனால நான் தற்சமயத்துக்கு அந்த ஒரு தண்ணி கேனில் தாங்க வச்சுருக்கேன். ஸோ எவ்வளோ மொட்டுக்கள் எடுத்திருக்கு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மொட்டுக்கள் எப்போ விரியும் விரியும் அப்படின்னு இருந்ததுங்க. ஏன்னா அந்த செடியை பார்க்கும்போதே அவ்வளோ வந்து அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி செடிக்கு வந்து நல்லா ஒரு சன்லைட்டில் வைங்க.
சன்லைட்டில் வச்சாலே நமக்கு சாமந்தி செடி வந்து நல்லா வந்து தேவையான சத்துக்களை எடுத்து நல்லா வந்து பூக்கள் மொட்டுக்கள் வந்து கொடுக்குங்க. நார்மலாக வந்து நான் வந்து யூஸ் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் அமிலமும் பஞ்சகாவியம் தாங்க. நான் ரெகுலராக வந்து நான் உரங்களாக நான் எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். செடி என்னுடைய எல்லா பிளான்ட்ஸுக்குமே, காய்கறியாக இருக்கட்டும், மரங்களாக இருக்கட்டும், பூக்கள் பூச்செடிகளாக இருக்கட்டும், இந்த ரெண்டு தாங்க நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறேன். அதாவது ஒன் வீக் ஒன்ஸ் வந்து ரொட்டேஷனில் வந்து நான் மாற்றிக்கிட்டே இருப்பேங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா மண் மண்புழு வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணுங்கள். மந்த்லி ஒன்ஸ் ஆச்சு வந்து மண்புழு ஆட் பண்ணுங்கள். இன்னொரு வந்து நமக்கு ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது மழை சீசன்றதுனால நமக்கு வந்து உரங்கள் கொடுத்தாலும் கொடுக்கலாலும் நமக்கு வந்து சூப்பராகவே மழை வந்தாலே நமக்கு வந்து நல்ல செடிகள் எல்லாமே வந்து சூப்பராக வர ஆரம்பிச்சிரும். இங்கே சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து கொஞ்சம் விட்டு விட்டு வரனால நம்ம வந்து நம்ம கொடுக்க வேண்டிய உரங்களை நம்ம ரெகுலராக கொடுக்கணும். ஏன்னா ஒரு நாள் மழை வந்துன்னா மறுநாளே பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடிக்குதுங்க. ஸோ நமக்கு மழை டைமில் கொடுக்காம அதுக்கப்புறம் நம்ம வெயில் அடிக்கும் போது நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொடுத்துக்கலாங்க. எப்போவுமே வந்து பஞ்சகாவியாவோ மீன் அமிலம் கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்து காலையிலே ஊற்றிடுங்க. ஈவினிங் டைமில் நீங்கள் உரங்கள் கொடுங்க. அப்படி இல்லைன்னா காலையில் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போல் நீங்கள் உரங்கள் கொடுங்க. அதாவது லிக்விட் உரங்கள் கொடுக்குற மாதிரினா அந்த மாதிரி கொடுங்க. நிறைய தண்ணி வந்து மண்ணில் இருக்கும் போது நீங்கள் உரங்கள் நீங்கள் உரங்கள் கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உரங்கள்லேருந்து செடியிலேருந்து பார்த்தீங்கன்னா மண்ணிலேருந்து தண்ணி வந்து வெளியே நமக்கு வந்துடுங்க. அப்போ வந்து நம்ம கொடுக்குற உரமே நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் வந்து இந்த டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஈவினிங் கொடுக்குற மாதிரினா காலையில் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா ஈவினிங் வந்து உங்களுக்கு வந்து நம்ம உரங்கள் வந்து பஞ்சகாவியம் மீனமிலம் வந்து லிக்விட் ஃபர்டிலைசர்ஸ் கொடுக்கும்போது நமக்கு கரெக்டாக இருக்குங்க. ஸோ எல்லா மொட்டுக்களும் பார்த்திங்கன்னா எப்படி மலர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். உங்கள் சீரியஸாக சொல்கிறேங்க, ரொம்ப எனக்கு வந்து ஆச்சரியமாக இருந்தது. லாஸ்ட் டைம் வச்சோம், அப்போ வந்து நாங்கள் ஒயிட் கலர் சம்ம சாமந்தி வாங்கிட்டு வந்திருந்தோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பூக்கள் வந்தது. பட் இந்த அளவுக்கு எனக்கு வரல. பட் இந்த இயர் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மொட்டுக்கள் அவ்வளோ பூக்கள் எடுத்திருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து பதியம் போட்டேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த செடி தாங்க இது. இதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா துளுத்து வந்து மொட்டு எடுக்கிற ஸ்டேஜில் இருக்காங்க. எல்லாமே ஒரு சிலதில் வந்து பார்த்திங்கன்னா மொட்டுக்களும் வர ஆரம்பிச்சிச்சு. சாமந்தி செடியில் வந்து பூச்சி தாக்குதல்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை பூச்சி தாங்க அதிகமாக வரும். வெள்ளை பூச்சியை வந்து கொஞ்சம் ப்ரிவெண்ட் பண்ணிவிடுங்க. மேக்ஸிமம் வந்து மழை டைம் மழை காலத்தில் மழை வந்து ஃபோர்ஸாக வரும்போது கண்டிப்பாக அந்த வெள்ளை பூச்சியாக இருக்கட்டும் அசர பூச்சியாக இருக்கட்டும் நமக்கு அந்த மழை தண்ணியிலே போயிடும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் ஒன்று ரெண்டு பூச்சி உங்கள் கண்ணில் பட்டாலுமே கண்டிப்பாக எடுத்து ரிமூவ் பண்ணி போட்டுருங்க. இது வந்து சாமந்தி செடிக்குன்னு மட்டும் இல்லைங்க, எல்லா செடிக்குமே நீங்கள் வந்து கண்ணில் வந்து அந்த வெள்ளை பூச்சி அசர பூச்சியும் பார்க்கும்போது யோசிக்கவே யோசிக்காதீங்க. அதில் வந்து கொஞ்சம் நிறைய இருக்குது, ஒரு கிளையில நிறைய இருக்குது, ஒரு கணுவில் நிறைய இருக்குன்னா அந்த கிளையை அப்படியே கட் பண்ணி எரிஞ்சிருங்க. செடியை வந்து பொறுத்துங்க. ரொம்ப சின்ன செடியாக இருக்கும்போது அப்படி பண்ணாதீங்க.
செடி நல்லா பெருசாக இருக்குது, அப்போ வந்து இலைகள் இருக்குது, இல்லைனா வந்து ஒரு ஒரு கிளையில இருக்குன்னா அந்த கிளையை கட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ப்ரொடெக்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த டிப்பையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை தவிர நம்ம வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா டிஏபி உரம் கூட நீங்கள் தரலாங்க. அது வந்து கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸ் தான். பட் பூச்செடிகளுக்கு நம்ம அதை கொடுக்கலாம். அது வந்து மழை காலத்தில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நம்ம தரலாம். வெயில் காலத்தில் நம்ம தரக்கூடாது. ஏன்னா நமக்கு அது சூடு ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுன்றனால நம்ம வந்து அது கம்மியாக தரணும். மழை காலத்தில் வந்து நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணலாம். அது போக மாட்டுச்சாணம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு புழுக்கை, இதெல்லாம் வந்து நல் நல்லா ட்ரை பண்ணி மக்க வச்சு கூட நீங்கள் வந்து பூச்செடிங்களுக்கு போடும்போது உங்களுக்கு நல்லா வந்து பூக்கள் வந்து நல்லா க்ரோத் இருக்குங்க. நான் வந்து யூஸ் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா மீன் அமிலம், பஞ்சகாவியம் யூஸ் பண்ணேன். மழை வரும்போது நான் வந்து அந்த வீக் வந்து எதுவுமே நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா நமக்கு மழை தண்ணியில் மழை தண்ணியில் கிடைக்கிற சத்தை விட மீதி எதுலையுமே வந்து அந்த செடிங்களுக்கு வந்து கிடைக்காதுங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் நான் சொன்ன டிப் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். எவ்வளோ பூக்கள் வச்சுருக்கு பாருங்கள். கண்டிப்பாக வந்து நீங்களுமே வந்து ஒரு மாடி தோட்டமோ இல்லை வீட்டு தோட்டமோ கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்ப வந்து செலவுலாம் ஆகாதுங்க, ரொம்ப கம்மியான செலவு தான் ஆகும். கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் மட்டும் போதுங்க. கண்டிப்பாக நம்ம வந்து மாடி தோட்டம் வந்து ஈஸியாகவே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் நிறைய வீடியோவில் சொல்வேங்க, ஒரு செடி வந்து நம்ம வாங்கி வச்சுட்டு நம்ம அதை வந்து க்ரோத் வரணும், நம்ம ஊட்டச்சத்து கொடுத்தோம் ஆனால் அதுக்கு க்ரோத் வரல, மொட்டு வரலன்றதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. எனக்கு வந்து நான் பர்சனலாக நான் ஃபீல் பண்ணது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து செடியை நம்ம வளர்க்குறோன்னா நான் வந்து அதுக்கிட்ட வந்து நிறைய கான்வர்சேஷன் வச்சுப்பேங்க, நிறைய பேசுவேன். அதுக்கிட்ட எதனா விஷயம் வேணும்னா அதுக்கிட்ட போய் நான் கேட்பேன், சொல்லுவேன். ஸோ அதுக்கு அதனால கூட வந்து நல்ல க்ரோத் கொடுக்குன்றது என்னுடைய பர்சனலாக நான் ஃபீல் பண்ணதுங்க. நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் இருந்தால் நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு செடி ரொம்ப வாட்டமாக இருக்குது, டயர்டாக இருக்குது, அதுக்கு பூச்சி தாக்குதல் இருக்குது, அது மொட்டுக்கள் எடுக்க மாட்டேது, காய் எடுக்க மாட்டேதுன்னா அதுக்கிட்ட போய் நீங்கள் வந்து பேசி பாருங்கள். நீ ஏன் காய் கொடுக்க மாட்ற, நீ இந்த மாதிரி பண்ண மாட்ற அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசி பாருங்கள். உங்களுக்கு அது ரிசல்ட்டை கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. இது வந்து நம்ம பிளான்ஸை வந்து லவ் பண்ணுறவங்களால மட்டும்தாங்க ஃபீல் பண்ண முடியும். நான் வந்து பர்சனலாக இதை நிறைய நான் ஃபீல் பண்ணியிருக்கேங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து பிளான்ட் லவ்வராக இருந்தீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கும் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து சில டிப்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசையாக இருக்கும். பட் வந்து டிப்ஸ் வந்து தெரியாமல் இருக்குங்க. இனிஷியலாக எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இனிஷியலாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலே அடுத்தடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஈஸியாக வந்து ப்ராக்டிக்கலாக வந்து உங்களுக்கு வந்து என்னென்ன நம்ம தப்பு பண்ணுறோம், என் எப்படி பண்ணணும், எப்படி பராமரிக்கணும் அப்படின்ற வந்து விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஜ தெரிய வந்துடும். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து பிளான்ஸ் வந்து எங்கெல்லாம் சீப்பாக கிடைக்குன்ற வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.